Hi, welcome friends. Raghavs Cookeryயில் இன்றைக்கி நம்ம புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? புடலங்காவை சின்ன சின்ன பீஸாக நறுக்கிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு 3 விசில் வேக வச்சிடலாம். கூட்டுக்கான தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை தண்ணியில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஊறின கடலைப்பருப்பு, கொஞ்சமாக தேங்காய், 2 பச்சை மிளகா, அப்புறம் தயிர் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. ப்ரெஷர் இறங்குனதும் குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிப்பு பண்ணுறதுக்கு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது நம்ம கூட்டில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சட்டுன்னு புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சமைச்ச சத்துங்க. See you soon. Bye.